துணிச்சல் மிக்க கழுதை புலிகள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். தோற்றத்தில் நாயை போலவும் நரிய போலவும் காணப்படக்கூடிய வினோதமான ஒரு விலங்குன்னு சொன்னால் அதுதான் கழுதை புலி. இவை கூட்டமாக இருந்தால் ஒரு சிங்கத்தையே கொல்லும் அளவிற்கு துணிச்சல் மிக்க விலங்காக இருக்கிறதா. கழுதை புலிகள் பார்த்திங்கன்னா மயோசின் யுகத்தில் யுரேசியா கண்டத்தில், அதாவது ஆசியா மற்றும் ஐரோப்பா எனும் இரு கண்டங்களிலும் இணைந்த ஒரு பெருநில பகுதியில் அடர்ந்த காடுகளில் 22 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நாய் போன்ற ஒரு மூதாதையரிடம் இருந்து தோன்றிய ஒரு உயிரினம் என்றும் கருதப்படுகிறது. கழுதை புலியானது பூனை குடும்பத்தை சார்ந்தவை என்று வகைப்படுத்தப்பட்டிருந்தாலும் நடத்தையில நாய் குடும்பத்தை ஒத்திருக்கிறதுனே சொல்லலாம். இவை அனைத்து உண்ணி விலங்காகவும் இருக்கிறதா. கழுதை புலிகள் பார்த்திங்கன்னா தங்கள் நகங்களை பயன்படுத்தாமல் தங்கள் கூர்மையான பற்களை பயன்படுத்தி தமது உணவை வேட்டையாடி கொள்ளும் ஆற்றல் படைத்தவை. இவை வேட்டையாடிய உணவை உண்பதோடு மட்டுமின்றி பார்த்திங்கன்னா அவற்றை சேமித்து வைத்து பயன்படுத்துகிறதுனே சொல்லலாம். அதாவது பகற்பொழுதுகளில் மறைந்து வாழும் கழுதை புலிகள் இரவிலையும் அதிகாலை நேரத்தில் வேட்டையாடும் இயல்பு கொண்டவையாம். இவை தாங்களே வேட்டையாடி உண்ணும் அளவிற்கு திறமை படைத்திருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் சிங்கம் புலி போன்ற பிற மிருகங்கள் வேட்டையாடி அது தின்ற பிறகு மிச்சம் வைக்கக்கூடிய மாமிசங்களையே தின்னும் இயல்புடையவையாக இருக்கிறதா. திமிங்கலம், யானை, சிங்கம் முதலான விலங்குகளை போலவே கழுதை புலிகளும் கூட்டத்திற்கு ஒரு பெண் கழுதை புலியை தலைமை பொறுப்பை ஏற்று வழி நடத்துகிறதாம். கழுதை புலி உடல்ல மேற்பகுதியானது சாம்பல் நிறத்திலான ஒரு மயிர்போர்வையை கொண்டிருக்கும்னே சொல்லலாம். கழுதை புலிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உடல் முழுவதும் கருப்பு நிறத்துல ஒரு அடர்த்தியான வரி கோடுகள் காணப்படும். ஆண் கழுதை புலிகள் பெண் கழுதை புலிகளை விட உருவத்தில் பெரியதாக காணப்படுகிறது. கழுதை புலிகள் கால்களில் 4 விரல்கள் காணப்படுகிறதுனே சொல்லலாம். பொதுவாக இவை ஒரே இடத்துல வசிக்கிறது இல்லையா, நீர்நிலைகளை தேடி ஓரிடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு செல்லக்கூடிய ஒரு தன்மை கொண்டவையாகவும் இருக்கிறது. இவற்றின் தோற்றம் நமக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் விதத்துல அமைந்திருக்கும். இருந்தாலும் இவை தனது எதிரிகளை பயமுறுத்ததான் அடர்த்தியான உடல் முடிகளை செங்குத்தாக தூக்கி நிறுத்தும் ஆற்றலுடையவையாகவும் இருக்கிறதா. இவை அடர்த்தியான சற்றே நீண்ட ஒரு வாலை கொண்டதுன்னே சொல்லலாம். கழுதை புலிகள் 88 நாட்கள் முதல் 92 நாட்கள் வரை குட்டிகளை ஈன்றெடுக்கும் தன்மை இருக்கிறதா. பிறந்த குட்டிகளை ஆண் கழுதை புலிகள் பெண் கழுதை புலிகளுடன் சேர்ந்து பராமரித்து காப்பாற்றுமாம். இவை பொதுவாக 1 முதல் 5 குட்டிகளை ஈனுமாம். குட்டிகள் பிறந்ததுக்கு பிறகு 30 நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமிச உணவை சாப்பிட தொடங்கும்னு சொல்லப்படுகிறது. மற்றது கழுதை புலிகள் இந்தியா, ஆப்பிரிக்கா, பாகிஸ்தான் மற்றது மத்திய கிழக்கு நாடுகளில் காணப்படுகிறது. புள்ளி கழுதை புலிகள், அடர் பழுப்பு நிற கழுதை புலிகள், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் வரி கழுதை புலிகள் என 4 வகையாக கழுதை புலிகள் இருக்கிறதுனே சொல்லலாம். அடர்த்தியான ஒரு கருப்பு நிறத்துல 7 முதல் 9 வரை கோடுகள் கொண்ட வரி கழுதை புலிகள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் காணப்படுகிறதாம். இத்தகைய கழுதை புலிகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து முதுமலை, சத்தியமங்கலம் முதலான காட்டுப்பகுதிகளையும் காணப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வகையான வினோதமான ஒலியை எழுப்பி தங்கள் குழுவினருக்கு வந்து செய்திகளை இவை வந்து பரிமாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றலும் படைத்தவையாம். இவற்றின் குரல் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 5 சதுர கிலோமீட்டர் தொலைவிற்கு கூட அந்த பயங்கரமாக எதிரொலி இருக்கிறதால இவற்றின் குரலை கேட்கிறவங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.